இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் அண்ட் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஆக்சுவலாக எனக்கு இது திடீர்னு கிடைச்ச படம், அதாவது திணையில படுத்தவனுக்கு திருக்குன்னு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடைச்சது எனக்கு. ரொம்ப சந்தோஷமான தருணம். ஏதோ ஒரு ஷூட்ல ஒரு சின்னதாக ஒன்று பண்ணிட்டு இருந்தேன், என்ன சடனாக கூப்பிட்டு ஹீரோயினா பண்ண போறீங்க அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு என் என்னோட ஒரு சின்னதாக அது குடிக்கு எதிர் எதிரான ஒரு படம் அப்படின்னு சொன்னாங்க, மது ஒழிப்பு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அது எனக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி டீம் இருக்கும், எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கேருந்து போனதும் ஹீரோவை பார்க்குறேன். அவர் ஒரு ப்ரஷ்ஷோட வந்து நிற்கிறாரு. எனக்கு இவர் தான் ஹீரோ அப்படின்றாங்க. ஓ அப்படியா, எனக்கு யாரும் அங்கே பழக்கம் இல்லை, நாங்கள் போன சூழலும் அப்படி. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எந்த படத்துலையுமே கிடைச்சதில்லை. அதாவது ஒரு ஃபோன் கால், நீங்கள் படத்தில் கமிட் ஆயிருக்கீங்க குயிலின்ற படத்தில். அதாவது ஆக்சுவலாக அப்போ இந்த படத்தோட டைட்டில் வந்துட்டு இது பண்ணலை, சொல்லியிருக்காங்க. திடீர்னு போகிறேன், சொன்ன அடுத்த ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துலேயே அட்வான்ஸ் வந்து விழுது. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு ஆக்டர் தேவைப்பட்டுச்சு அப்படின்ற என் மேல ஒரு நம்பிக்கை வச்சு நல்லா ஆக்ட் பண்ணுவா அப்படின்னு என் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய கேரக்டரா என்னை நம்பி என் கையில கொடுத்ததுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி sir. Producer and director, music director, cameraman, இங்கே இதில் ஆக்சுவலாக குயிலி குழுவில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் நன்றி. குழுன்னு சொன்னால் மிகையாகாது, இது குடும்பம், குடும்பமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் நன்றி.
தலைவருக்கு ரொம்ப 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 வணக்கம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து தலைவரை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, என் வாத்தியார் திரு பாலாஜி சக்திவேல் சார் அவர்கள், அவர்கிட்ட தான் நான் இந்த விஷயங்களையும் ஒரு தெளிவான ஒரு விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த குயிலி இவ்வளவு பாராட்டுறீங்கன்னா அதை நான் என் வாத்தியார்கிட்ட சின்ன வயசுலேருந்து இருந்ததில் அது ஒரு ஆழமாக அங்கேதான் காரல் மார்க்ஸை படித்தேன், ஆனால் அம்பேத்கரை படித்தேன், தந்தை பெரியாரை படித்தேன். அது மூலியமாக நான் கற்றுக்கிட்டு வந்தது தான். அதுக்கு பிறகு திரைப்பட கூகை திரைப்பட இயக்கம், அங்கே போகும்போது நல்ல கல்வியை கற்றேன். அரசியல் கல்வி ரொம்ப முக்கியமான கல்வி அது. என்ன இந்த மக்கள் எளிய மக்களோட வாழ்வியல் அதெல்லாம் எப்படிங்கிறது அங்கேதான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்க இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது. சரிங்களா? ஆ எனக்கு ஜோ சுமித் இசையமைப்பாளர் உண்மையிலே ஆரம்பத்தில் நான் நினைக்கல, ஆனால் செமையாக பண்ணிட்டீங்க. அப்புறம் என் கேமராமேன் பிரிவின் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மற்ற மேடம் சென்டிங்களா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மற்றவங்க நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டருங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். என்ன நான் காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கரை பார்க்கல, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை, அந்த மூணு பேரையும் தலைவரையும் பார்க்குறேன். என் வாத்தியாரை பார்க்குறேன், பா ரஞ்சித் அண்ணாவை பார்க்குறேன். ஏன்னா அந்த மூணு பேர்கிட்ட தான் நான் ஒரு உண்மையான கல்வியை கற்றுக்கிட்டேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம். இந்த மேடைக்கு வந்து நான் குறிப்பா ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். ஒன்னு வந்து எங்க அப்பா அம்மா, டேபிள் ஒன்னு வந்து எங்க அப்பா அம்மா. ஏன்னா ஒரு பத்து வருஷமா காலேஜ் முடிச்சுட்டு நான் இதான் பண்ண போறேன் அப்ப இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட அவங்க எந்த கேள்வியுமே கேட்டதில்லை. நான் என்ன பண்றேன், எங்க போறேன், வரேன், எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks. ரெண்டாவது பிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அருண் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக நாங்க பேசியிருந்தோம். அப்போ வந்து அவர் என்கிட்ட சொன்னாரு, போன்ல தான் பேசினேன், நான் அவர் பார்த்ததே கிடையாது. இந்த படத்துக்கு தான் நான் அவர் பாக்குறேன். இந்த தீபாவளி பொங்கல் வந்தா நல்வாழ்த்து சொல்ற மாதிரி அவர் போன் போடுவாரு. ஸ்மித், நான் தான் அருண் பேசுறேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நான் படம் பண்ணா நீங்க தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு. பத்து வருஷம் கழிச்சு நான் அதே மாதிரி ஞாபகம் வச்சு கரெக்டா இந்த படத்துக்கு என்ன கூப்பிட்டதுக்காக நன்றி sir, thank you so much. And அடுத்துதான் வந்து குறிப்பா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஏன் அவரை சொன்னேன் அப்படின்னாக்கா ஒரு விஷயம் இருக்கு. லைக் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமால இருந்து தோத்தவங்களை விட விட்டுட்டு போய் தோத்தவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரிதான் சினிமால இருக்கும்போது நம்ம விட்டுட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த சிங்க்ல இருக்க மாட்டோம். அவங்க பேசும்போது இல்ல நான் வேற ஒர்க்ல இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா என்ன சினிமால முத முதல்ல கூட்டம் வந்தவங்க யாருமே என் கூட கிடையாது, எல்லாம் விட்டுட்டு அவங்க ப்ரொஃபஷன் பார்க்க போயிட்டாங்க. சோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இவர் ஒருத்தர் தான் தெரிஞ்சிட்டு இருந்தாரு. எப்பவுமே போன் போடுவாரு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நான் படம் பண்றேன், நீங்க மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதுக்காக நன்றி அவருக்கு. அடுத்ததான் வந்து மேடையில இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thiruma sir வந்ததுக்காக ரொம்ப நன்றி, ராஜன் சார், அப்புறம் என்னோட மொத படம் டைரக்டர் ஸ்ரீஜர் சார், அடுத்து பாலாஜி சக்திவேல் சார், அப்புறம் எங்க ஹீரோயின் லிசி மேம், சின்ன ஹீரோயின் தன்ஷிகா, டைரக்டர் சார். ஐயோ அவர் பத்தி கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா டியூன் கேட்பாரு, நான் நான் ஒரு சீன் சொல்லுவார், நான் ஒன்னும் டியூன்லாம் போட்டு சார் இது எப்படி சார் இருக்கு ஓகேவா அப்படின்னு அந்த டியூன் அப்படியே கேட்டுனே இருப்பாரு. கொஞ்ச நேரம் கேட்டே இருந்துட்டு திடீர்னு கொண்டாங்க கழிச்சு ஸ்மித் வேற மாதிரி போடுறீங்களா அப்படின்னு. நான் சரி சார் நான் பண்ணித்தரேன், சாயங்காலமா பண்ணுவோம் அப்படின்னு. திரும்ப பார்த்தா திரும்ப மறுநாள் கேட்கும்போது இல்லைங்க கொஞ்சம் வேற மாதிரி வேணுங்க அப்படின்னு. நானும் அவர்கிட்ட ஒரு தடவை என்ன பண்ணேன், அப்படியே புடிச்சு வைக்கிற மாதிரி ஒரு நாள் ஆபீஸ்ல வச்சுட்டு, சார் உங்களுக்கு என்னதான் வேணும் சொல்லுங்க, எப்படிதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், இல்ல குயிலி படம் வந்து கமர்ஷியலான எலிமெண்ட்ஸ் வேணாம், எனக்கு வந்து அப்படியே இந்த ஒரு காவியம் மாதிரி அப்படியே கவித்துவமா போயிட்டோம், ஏன்னா அது வலி சொல்ற படம், நீங்க அப்படியே கமர்ஷியல் ஸ்டைல்லயே இருக்கும்போது எனக்கு ஒரு மாறு இருக்குன்னு. நான் சொன்னேன் சார் அதுதானே பிரச்சனை, நீங்க சொன்னீங்கன்னா நான் உடனே குத்துருவேன்னு சொல்லி முதல்ல ஓகே பண்ணாதான் அம்மா பாட்டு. அம்மா பாட்டு போட்டதுமே டக்குன்னு யாரு அப்படின்னு ஒண்ணு ஸ்நேகன் சார் எழுதிட்டோம், வைக்கம் பாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வரிகள் எதுவுமே பண்ண முடியாது, டியூனை பார்த்துட்டே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக முருகசாமி சாருக்கு நன்றி. அதுக்கு அடுத்து வந்து இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னாக்கா முருங்கா ஜெர்சி டைரக்டர் ஸ்ரீஜர் சார் ஒரு டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்றதுல அவர் ரொம்ப கெட்டிக்காரரு. ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம சும்மா கீபோர்டு வச்சு பண்ணிட்டு இருந்த என்ன கூப்பிட்டு நீ பண்ணுவியா, சரி வா ஒரு டியூனை போட்டு காமி, நீ எப்படி இருக்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அதுக்காக சார் thank you. இந்த மேடையில வந்து நீங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கடுத்து இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா படத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பாடல் இருக்கு. எல்லா பாட்டுமே வந்து மாண்டேஜஸ் தான். ஸோ சீன் வழியை சொல்ற மாதிரி, ஒன்னு ஃப்ரெண்டு குடிக்காதன்னு சொல்ற மாதிரி, ஒன்னு அம்மா பாடுற மாதிரி, எல்லா எமோஷன்ஸுமே குடிக்காதீங்கன்னு தான் சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்போது அருண் ப்ரோ வந்து இந்த படம் குடிக்கு எதிரானது அப்படின்னப்ப எனக்கு ஒரு பெரிய டவுட் இருந்தது. ஏன்னா அவர் வந்த இடமோ பாண்டிச்சேரி. நான் கேட்டேன், சார் பாண்டிச்சேரியில இருந்து நீங்க பாட்டு குடிக்க வராது இப்படிலாம் படம் எடுத்தீங்கன்னா எப்படி சார் லாஜிக்கா அப்படின்னு. அவர் சொன்னாரு, இல்லைங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்து எடுத்தாதாங்க வெளியில இருக்கவங்களுக்கு தெரியும், இங்க இருந்து ஒருத்தன் வந்து இப்படி சொல்லிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ சார் எனக்கு தெரிஞ்சு குயிலி அந்த நேமை ரீச் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் வந்து லாஸ்ட் எங்க குயிலி டீம் டீம் ஃபுல்லா நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த பா படத்தோட பாட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பேர் புதுசா பாடி இருக்கிறாங்க. லைக் ஜோர்தன், யுவஸ்ரீ, சிபி, சாயனா இவங்கெல்லாம். அண்ட் எங்க டீம்ல வந்து ரெண்டு பேர் புதுசா இருக்கிறாங்க. மேனேஜர் வந்து லிரிக்ஸ் எங்க ராம் ராம் ப்ரோ, அவரும் அப்படிதான் டேரக்டருக்கு செம ஏத்தாள் அவரு. அவரு என்ன எதிர்பார்க்கிறாரோ அதே மாதிரி வார்த்தை வேறன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு பண்ணும்போது ஓப்பனிங் லைன் என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவரு மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடே போட்டுருங்களேன், எதுக்கு எல்லா தேட்டர்லயும் அதான் போட்டுக்கிறாங்க, நம்மளும் அதே பாட்டா பண்ணிடலாம் அப்படின்னு அந்த ஓப்பனிங் லைனை கொடுத்தது ராம் ப்ரோ. அடுத்து வருவார் நினைக்கிறேன், அப்ப என்னை பத்தி ஏதோ சொல்லுவாரு. அதுக்கு அடுத்து வந்து விஜய் ப்ரோ அவரும் எழுதியிருக்காரு அந்த போராளி பாட்டு, கண்டிப்பா அவரும் பேசுவாரு. அடுத்து எங்க டைரக்ஷன் டீம் அஜின், அஜித், பாலா, அவங்களுக்கு தான் thanks சொன்னேன். ஏன்னா சில நேரத்துல வந்து நாங்க ஒர்க் பண்ணிருக்கும் போது அண்ணா இப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமா நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.